நாலாவது காரியம், the grace of God supplies you. தேவனுடைய கிருபை போஷிக்கும், உங்களை தெரிந்தெடுக்கும், உங்களை பிரித்தெடுக்கும், உங்களை ரட்சிக்கும், உங்களை போஷிக்கும். சப்ளைஸ், போஷிக்கும். 2 கொரிந்தியர் 9:8.
மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களுமாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார்.
ஆமென். இந்த வசனம் தனியாக ஒரு பிரசங்கமே பண்ணணும். பட் இந்த பிரசங்கத்தில் இந்த வசனத்தை நான் சொல்லியிருக்கிறேன். பிரித்து பிரித்து ஆணி வேறு அக்கு வேறாக பிரித்து சொல்லணும். ஓகே, ஓ ஓகே. எதில் தொடங்குறது, எங்கே சொல்றது? எல்லாவற்றிலும் எப்பொழுது சம்பூர்ணமுடையவர்களாய் இருக்கும்படிக்கு. சம்பூர்ணமுடையவர்களாய்னா எல்லா விதத்திலையும் நிரம்பி இருக்கும்படி உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் போஷிக்கிறது எதுனா உங்களிடத்துல பெருகுகிற கிருபை, the abounding grace, multiplying grace. Okay, உங்களுக்கு போஷிப்பு, உங்களுடைய சப்ளைஸ் எங்கேருந்து வருது? உங்களை யார் போஷிக்கிறா சொல்லுங்க? உங்களை யார் போஷிக்கிறா? ஆண்டவர் விட்டுருங்க, கிருபை விட்டுருங்க, சும்மா சொல்லுங்க, உங்களை யார் போஷிக்கிறா? டெய்லி வார வாரம் டெய்லியும் உங்களுக்கு யார் போஷிக்கிறா? பூவா போஷிப்பு ஆண்டவரா ஊட்டி விடுறாரு, அம்மா அப்பா ஊட்டி விடுறாங்க. அதாவது போஷிப்புனா சும்மா ஊட்டுறது மட்டும் இல்லை, அனுதின தேவைகள். உங்க குடும்பத்துக்கு யார் உங்களை போஷிக்கிறா? யார் போஷிக்கிறா? ஹஸ்பண்டா? கணவர். கணவரையும் ஹஸ்பண்டையும் சேர்த்து ஹஸ்பண்ட் சொல்லு. சரி, நம்மளுக்கு ஹஸ்பண்டும் உடைய ஒய்ஃபும் வீட்டில் சம்பாதிக்கும் பொழுது யார் சம்பாதிக்கிறாங்களோ சம்பாத்தியத்தை வச்சு போஷிப்பு எல்லாம் பராமரிப்பு எல்லாம் நடக்குது. அதுக்கு என்ன வேணும்? போஷிக்கிறதுக்கு பணம் வேணும். பணம் எப்படி கிடைக்கும்? வேலைக்கு போனால் கிடைக்கும். சரி, வேலை எப்படி கிடைக்கும்? வேலை எப்படி கிடைக்கும்? நல்ல வேலைங்க கிடைச்சிருச்சு, அந்த வேலை இல்லை. வேலை எப்படி கிடைக்கும்? ஒர்க்கு ஜாப் எப்படி கிடைக்கும்? படிச்சுட்டு போய் தேடணும், அப்போதான் வேலை கிடைக்கும். சரி, சூப்பர். படிக்கணும், தேடணும், வேலை கிடைக்கும். படிப்பு எப்படி கிடைக்கும்? படிப்பு எப்படி கிடைக்கும்? ஸ்கூலுக்கு போனால் படிப்பு கிடைக்குமா? ஸ்கூலுக்கு எப்படி யார் அனுப்புறா? எப்படி போகிறோம்? அம்மா அப்பா அனுப்பிச்சாங்க. ஓ, அம்மா அப்பா குளிக்க வச்சு துணி மாற்றி சோறு ஊட்டி விட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க.
ஓகே, இதெல்லாம் செய்யறதுக்கு என்ன, எப்படி அவங்களுக்கு முடியும்? அவங்களுக்கு பணம் வேணும். அவங்களுக்கு பணம் எப்படி கிடைக்கும்? வேலை. இது ஒரு வட்டம், வாழ்க்கை ஒரு வட்டமடா அப்படின்ற மாதிரி இது சுத்திக்கிட்டே தான் இருக்கும். எங்க தொடங்கி எங்க முடியுதுன்னு தெரியாது வாழ்க்கை. ஏன்னா life is a cycle, life is a race. அந்த மாதிரி சைக்கிள் வட்டம், அதில் ஓடிட்டே இருக்கணும். எப்போ தொடங்குவோம் எப்போ முடிப்போம் தெரியவே தெரியாது. ஆமாம், ஆனால் உங்களை போஷிக்கிறது உங்கள் படிப்பல்ல, உங்கள் வேலையல்ல, உங்களுடைய பணம் அல்ல, பிஸ்னஸ் உங்களை போஷிக்கவில்லை. தேவனுடைய கிருபை தான் உங்களை போஷிக்கிறது. சகலவித கிருபையும் தேவ. இந்த வசனத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா இதை படிக்கும்போது நான் இந்த மெசேஜுக்காக இந்த வசனத்தை படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இந்த வசனத்தையே தனியாக தியானம் பண்ணி பண்ணி இதுவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் ஆண்டவர்கிட்ட சொன்ன, ஆண்டவரே தூக்கம் வருது, இல்லை இல்லை நான் இது வந்து மெசேஜோடு நிறுத்திக்கிறேன், இன்னொரு நாள் இதை பேசுறேன்னு சொல்லிட்டு, எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சகலவிதம் சொல்லுங்க. எல்லாமே இந்த வசனத்தில் தான் இருக்கு. எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சகலவிதம் அப்படின்னா all in all things சொல்லுங்க, in all things at all times with all kinds of grace. எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சகலவிதம் எல்லாமே தேவனுடைய கிருபை நம்மளுக்கு தருகிறது. In all things at all times with all kinds of grace தேவன் நம்மளுக்கு அவர் கிருபையில தருகிறார். தீர்க்க தரிசனமா ஒன்று சொல்லிட்டா? சரி வேண்டாம், சரி சொல்றேன். சரி, இது வரைக்கும் உங்க லைஃப்ல ஒரு சில கிருபை நீங்க பார்த்துருக்கிறீங்க. இந்த வருஷம் நீங்க சகலவித கிருபையும் பார்ப்பீங்க. All kinds of grace. கிருபைனா ஒரே ஒரு கிருபை கிடையாது. கிருபையில பல விதங்கள் உண்டு, பல வகைகள் உண்டு, பல ரதங்கள் உண்டு, ரகங்கள் உண்டு, பல ரகங்கள் உண்டு. All kinds of grace. தேவனுடைய கிருபை தயவு உங்க வாழ்க்கையில அப்படியாக இருக்க போகிறது. ஆமென். Flavours of favour. ஆமென். பல வகையான சகல விதமான கிருபைகள் தயவு ஆண்டவர் உங்க லைஃப்ல காட்டுவார். இந்த வருஷம் காட்டுவார். நம்பிக்கையோடு நான் சொல்ல, நம்பிக்கை எனக்குள்ள இல்லதா இருந்தாலும் சொல்றேன். தீர்க்க தரிசன வார்த்தை என்னோட இல்லை, ஆண்டவருடையது சொல்றேன், கேளுங்க. எனக்கும் வரும், உங்களுக்கும் வரும். எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சகலவித கிருபை உங்க வாழ்க்கையில பெருகும். எல்லாவற்றிலும்னா நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க. எப்பொழுதும்னா எல்லா நேரமும், டைம் ஃப்ரேமே கிடையாது ஆண்டவருக்கு. எல்லாவற்றிலும் அவருடைய கிருபை உங்க வாழ்க்கையில பெருகச் செய்கிறார். அபவுண்டிங் கிரேஸ் பெருகச் செய்கிறார். இந்த வருஷம் தீர்க்க தரிசனமா எடுத்துக்கோங்க, உங்க லைஃப்ல ஆண்டவர் சகலவித கிருபைகளை பெருகச் செய்ய போகிறார். அந்த கிருபை உங்களை போஷிக்கும். போஷிப்புனா ஏதோ சாப்பாடு, தானியங்கள், வீட்டில் ப்ரொவிஷன்ஸ், அது மட்டும் போஷிப்பு கிடையாது. ஆல் ஏரியாஸ், எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையும் கர்த்தர் உங்களுக்கு தேவையான சப்ளையை தர போகிறார். அவர் தான் உங்களுடைய சப்ளை.
அவர்தான் உங்களை போஷிக்கிறவர். அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் எனக்கு நிறைவாக்குகிறார். கிருபை, கிறிஸ்து இயேசுனாலே கிருபை தான். கிருபைக்குள்ள எனக்கு தேவையான, உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தேவன் நிறைவாக மாற்றுகிறார். சம்பூர்ணமுடையவர்களாக தேவன் உங்களை மாற்றுகிறார். சம்பூர்ணம், with all perfection. Amen. You are going to multiply, you are going to supply, you are going to fly high. Amen. I'll fly away, oh glory, I'll fly away. When I fly, hallelujah, by and by, I'll fly away. You're going to fly high. உயர பறப்பீர்கள். Amen. Hallelujah. You're going to multiply. நீங்க பெருகுவீங்க. You're going to supply. என்னுடைய தேவைக்கே என்ன பண்றதுன்னு தெரியல, நீங்க நிறைய பேர்த்துக்கு சப்ளை பண்ணுவீங்க, ப்ரொவைட் பண்ணுவீங்க, போஷிப்பீர்கள். கர்த்தர் உங்களை போஷிக்கிறபடினால் நீங்க நிறைய பேர். அவர் எப்படியோ அப்படிதான் நானு. ஆமென். அவர் எப்படியோ அப்படிதான் நானு. அதான் கிருபை. ஆமென். இப்ப ஆண்டவர் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறாருன்னா என்னையும் கூப்பிட்டு என்ன பண்ணுவார்? எல்லாரையும் ஆசீர்வதிக்க வைப்பார். அதுதான் கிருபை. ஆண்டவரே இதுக்கெல்லாம் நான் தகுதியே இல்லைன்னா ரெண்டு அடி போட்டு தெரியும் இருந்தாலும் பண்ணு அப்படின்பார். அடிக்க மாட்டாரு, சொல்லுவார், எனக்கு தெரியும், I know அப்படின்றவார். I know you do, எனக்கு தெரியும், நீ பேசாம இருந்துட்டு நான் சொல்றது மட்டும் செய் அப்படின்றவார். ஆமென். சப்ளைஸ், தேவன் உங்களை போஷிப்பார். கிருபை உங்களை போஷிக்கும். கிருபை உங்களை போஷிக்கும். லைஃப்ல நிறைய தேவைகள் இருக்கா? நீட்ஸ் இருக்கா? சப்ளைஸ் தேவைப்படுதா? உங்களுக்கு தான், உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். இருக்குது, நிறைய இருக்கு. எப்பவுமே ஆண்டவர்கிட்ட இருக்கிற நிறைய தேவைகளை சொல்லிட்டே இருக்காதீங்க. அவர் வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாய் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகிறவர்களாய் இருக்கும்படியாக தேவன் என்னிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லவர். He can do. அவர் வல்லமையுள்ளவர், எல்லாமே செய்ய வல்லவராய் இருக்கிறார். என்னால் முடியாதுதான் ஒத்துக்கிறேன், அவர்னால முடியும், அவர் எனக்கு செய்வார். அந்த கிருபை, அந்த நம்பிக்கை தான் நம்மளை வாழ வைக்கிறது. Hallelujah. You're going to multiply, you're going to supply, you're going to fly high. You have to come. Okay, அது வேண்டாம். ஓகே, ஹalleluya. ஓ ரிபாதாரா. நான் சொன்னது இது வரைக்கும் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா? ஏதாவது சந்தேகம் இருக்கா?
ஆண்டவர் உங்களோட பேசுறாரா? உங்க கேள்விக்கெல்லாம் ஏதாவது பதில் வருதா? ஆண்டவர் மறு உத்தரவை தருகிறவர். என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு எட்டாத அதெல்லாம் ஓகே, மறு உத்தரவு ரிப்ளை பண்றேன் நான், ரெஸ்பாண்ட் பண்ணுவேன் நான், அப்படிப்பட்ட தேவன் நான். என்னை நோக்கி கூப்பிடு, ஜஸ்ட் கால் அப்பான் மீ, என்னை பார்த்து கூப்பிடு, அவ்வளோதான் சொல்றார். ஐந்தாவது காரியம், தேவ கிருபை உங்களை தாங்கும். இல்லைன்னா எப்படி சொல்லலாம்னா தேவ கிருபை உங்களை தக்க வைக்கும். இல்லைன்னா எப்படி சொல்லலாம்னா தேவ கிருபை உங்களை நிலைப்படுத்தும். God's grace sustains you. God's grace strengthens you. தேவ கிருபை உங்களை தாங்கும், தக்க வைக்கும், நிலைப்படுத்தும், sustains you. 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9வது வசனம், 2 Corinthians chapter 12. இங்க சொல்றாரு, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். My grace is sufficient for you. In your weakness my strength will sustain you அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லப்பட்டிருக்கு. உன்னுடைய பலவீனத்தில் என்னுடைய கிருபை, என்னுடைய பலன் உன்னை தாங்கும், தக்க வைக்கும், உன்னை நிலைப்படுத்தும். God's grace sustains you. God's grace will sustain you. இன்னைக்கு உங்களை தாங்கும், இனிமேலும் உங்களை தாங்கும், உங்களை தக்க வைக்கும், அவர் பக்கத்தில் இருக்க வைக்கும், நிலைப்படுத்தும். It will establish your establishments. Amen. உங்களை பலப்படுத்தும், strengthens you. தாங்கிறதுனா என்னன்னா பலப்படுத்தும். அப்புறம் தாங்கிறதுனா என்ன அர்த்தம்னா, ஏதோ இன்னைக்கு பிரச்சனைக்கு நம்மளை தாங்குகிறவன் கிடையாது. கிருபை என்னன்னா, கிருபை உங்களை தாங்கும்னா இன்னைக்கு பிரச்சனை நாளைக்கு பிரச்சனைக்கு அவளை அப்படியே தாங்கி ஆறுதல் படுத்தி மார்பிளை போட்டு தட்டி ஓகே அப்படி மட்டும் டெம்பரவரியாக ஆண்டவர் செய்ய மாட்டார். தாங்கிறதுனா என்ன அர்த்தம்னா கடைசி வரைக்கும் உங்களை தாங்கும். உலகத்தின் கடைசி வரைக்கும் உங்களை தாங்குகிறது தேவனுடைய கிருபை. தற்கால தேவைக்காய் உம்மை நோக்கி பார்த்தேன். அதுக்கு தான் பார்த்தேன். ஆண்டவர் தலைமுறை தாங்கும் திட்டம் தந்தார். நான் என்னமோ எனக்கு இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு தான் அவர் பார்த்தேன். ஆனால் அவர் பதில் தரும்போது என்கிட்ட பேசும்பொழுது என்ன சொன்னார்னா, தலைமுறைக்கு தேவையான திட்டத்தை கொடுக்குறார். இப்போ சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்ற ஒரு நிலைமையில் நம்மள இருக்கும்போது 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு நம்ம என்ன செய்வோன்ற திட்டமெல்லாம் ஆண்டவர் கொடுப்பாராம்.
ஆனா அதை பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? டென்ஷனா இருக்கும், கடுப்பா இருக்கும். கரெக்டா? எனக்கு இன்னைக்கு இந்த பிரச்சனை மாறினா போதும், 20 வருஷம் கழிச்சு நான் எப்படி இருப்பேன்றது அதெல்லாம் வேண்டாம். இன்னைக்கு இந்த பிரச்சனை மாறினா போதும் ஆண்டவரே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தற்கால தேவைக்காய் உம்மை நோக்கி பார்த்தேன், தலைமுறை தாங்கும், உன்னையும் உன் பிள்ளைகளையும் உன் சந்ததியும் திரும்ப இந்த தேசத்துக்கு வர வைப்பேன்னு ஆண்டவர் சொல். அதெல்லாம் வேண்டாம், இப்போ எங்கள் அண்ணன் என்னை துரத்திட்டு வரான், நான் எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு யாக்கோபு சொல்றாரு. நீ திரும்ப இந்த தேசத்துக்கு வர வரைக்கும் நான் உன்னை காப்பாற்றுவேன், உன்னை வழி. எதுக்கு? நானே இடம் இல்லாமல் வனாந்தரத்தில் கல் தலாணி கிடைக்காம கல் எடுத்து தலைக்கு வச்சு தூக்கம் வந்துருச்சுன்னு தூங்கிட்டு இருக்கிறேன். ஏன் ஆண்டவரே? வை வை, ஏன் இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா அப்படின்னு அவன் கேட்டான். ஆண்டவர் சொல்றாரு, நீ அப்படிதான்ப்பா, இப்ப இருக்கிற பிரச்சனையை தான் பார்த்துட்டு இருக்கிற. நான் உன்னை தலைமுறை தாங்கும், என் கிருபை உன்னை தாங்கும், தக்க வைக்கும், நிலைப்படுத்தும், வாழ்நாளெல்லாம் தாங்கும். இப்போதைய தேவைக்கு மட்டும், அதுக்கு மட்டும் அல்ல, கடைசி வரை உங்களை தாங்கும். சிலர் சொல்லுவாங்க, வயசான காலத்துல நம்ம தாங்க யார் இருக்கிறா? இன்னைக்கு ஓகே, வயசாயிடுச்சுன்னா நம்மளை எல்லாம் யார் பார்த்துக்குவா, எப்படியோ யாரோ எப்படியோ. இது வந்து நிறைய பேர் நான் சொல்லி கேட்டிருக்கிறேன். வயசானவங்க சொல்லி கேட்டதில்லை, இப்போ நல்ல வயசுல இருக்கவங்க சொல்லி கேட்டிருப்பேன். வயசானதுக்கப்புறம் நம்மளையெல்லாம் இந்த பிள்ளைங்க எங்கே பார்க்க போகுது, இன்னும் வயசே ஆகலை இல்லை, நீங்கள் ஏன் அந்த பாட்டை இப்போ பாடுறீங்க? அது அங்கே போனதுக்கப்புறம் பாடிக்கலாம். 70 80 90 போனதுக்கப்புறம் யார் பாப்பா அதெல்லாம் பாடிக்கலாம். இப்போ உங்களுக்கு இளமை தானே. இல்லைங்க, என்கிட்ட சேமிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏதோ கொஞ்சம் சேர்த்து வைக்கிறது, வர காசு சம்பாதிக்கிற செலவு எல்லாம் சரியாக போகுது. அப்புறம் பிள்ளைகளையும் எல்லாம் கட்டி கொடுத்துட்டோம்னா எல்லாம் போயிடுவாங்க, அப்புறம் நம்மளெல்லாம் யார் பார்த்துக்கிறது? அதுக்கு தான் ஆண்டவருடைய கிருபைன்னு ஒன்று இருக்குது, அது உங்களை தாங்கும். சொத்தெல்லாம் நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டாம், சேர்த்து வச்சிங்கன்னா நல்லது வச்சுக்கோங்க, இல்லைன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கும். நரை வயது ஆனாலும் உங்களை தாங்கும், உங்களை சுமக்கும், தப்பு வைக்கும். ஆமென். அதனால முடியெல்லாம் நரைக்கிறதுக்கு விடுங்க. ஆண்டவர் பார்ப்பாரு, நரை வயது ஆனவங்களெல்லாம் தாங்கலான்னு பார்ப்பாரு. எங்கேயுமே நிறைய தெரிய மாட்டேங்குது, அதனால அவரும் அமைதியா இருக்கிறார். சரி, யாருக்கும் இன்னும் நரை வயது ஆகலை போல, ஆனதுக்கு அப்புறம் பார்த்துக்கலான்னு அப்புறம் அவரும் அப்படியே விட்டுடுறாரு. கொஞ்ச நாள் ஓகே, கலர் பூசிக்கலாம், டை பண்ணிக்கலாம்.
ஆமா, பிள்ளைகள்லாம் பெருசாகி கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அப்புறம் டை அடிக்க அப்போ பார்க்கலாம். அதனால நரை முடி வந்துருச்சுன்னா உங்களுக்கு வயசாயிருச்சுன்னு அர்த்தம் இல்லை. மதர்ஸ் பிளெஸ்ஸிங், விஸ்டம், ஞானம் வரும்பொழுது முடியெல்லாம் வெள்ளையா மாறுமாமா. நீங்க அதை மறைக்கும் போது என்ன நடக்குதுன்னா, என்ன ஆகுது, எனக்கு ஞானம் இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கு. சரி சரி, உங்களை யாரையும் குற்றப்படுத்தலை நான், எல்லாரும் எல்லாம் பண்றதா. சரி, ஓகே, கொஞ்ச நாள் போகட்டும், அது இன்னொரு மெசேஜில் இன்னும் ரொம்ப வருஷம் கழிச்சு பேசலாம். ஆண்டவர் உங்களை தாங்குகிறார். நீங்க வயசானாலும் உங்களுடைய ஸ்டைலும், சரி சாரி, வயசானாலும் கர்த்தர் உங்களை தாங்குகிறார். அவர் கிருபை உங்களை தாங்கும், உங்களை தக்க வைக்கும், உங்களை தப்பு வைக்கும், உங்களை ஏந்தி செல்லும், உங்களை சுமந்து செல்லும். ஆஹா, இவ்வளோ சொன்ன ஏதாவது உள்ள போச்சா பாத்தீங்களா? சரி, இந்த செய்தி நீங்க எல்லாம் மறக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். முடிச்சிடலாம். கர்த்தருடைய கிருபை உங்களை பிரித்தெடுக்கும், கர்த்தருடைய கிருபை உங்களை தெரிந்தெடுக்கும், கர்த்தருடைய கிருபை உங்களை ரட்சிக்கும், கர்த்தருடைய கிருபை உங்களை போஷிக்கும், கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கும், உங்களை தக்க வைக்கும், உங்களை நிலைப்படுத்தும். God's grace selects you, God's grace separates you, God's grace saves you, and God's grace supplies you, God's grace sustains you. அவர் கிருபை மாறாது. மலைகள் விலகும், பர்வதங்கள் பெயர்ந்து போகும், அவர் கிருபை மாறாது. சமாதானத்தின் உடன்படிக்கை உங்களுக்கு செஞ்சிருக்கிறார்ல, ஒரு நாளும் மாறாது. தாவீது அருளின நிச்சயமான கிருபைகளை தேவன் உங்களுக்கு உடன்படிக்கை செய்திருக்கிறார். அவனுக்கு வேணா அந்த கிருபை கிடைக்காம போயிருக்கலாம், உங்களுக்கு நெவர், ஒரு நாளும் அந்த கிருபை வராமல் இருக்காது. ஆண்டவர் கொடுப்பார். அவர்தான் கிருபை, கிறிஸ்து தான் கிருபை. அவர் உங்க வாழ்க்கையில இருக்கிறார். உங்களை கைவிடாத கர்த்தருடைய கிருபை இன்றைக்கு மட்டும் இல்ல, கடைசி வரை, உங்கள் நரை வயது வரை வரைக்கும் இந்த உலகத்துல யார் இருந்தாலும் இல்லைனாலும் தேவ கிருபை உங்களை விட்டு மாறாது. அவர் கிருபை உங்களுக்கும் எனக்கும் போதும். உங்கள் பலவீனத்தில் அவருடைய கிருபை போதும். அவருடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கும். நம்மளை காக்கும் அவருடைய கிருபை, நம்மளை காப்பாற்றுகிறது தேவனுடைய கிருபை, இன்னைக்கு வாழ வைக்கிறது அவருடைய கிருபை, எனக்குள்ள எல்லாவற்றையும் கொடுத்ததே அவருடைய கிருபை தான். அவர் கிருபை தான் என்னை தெரிந்து கொண்டு பிறக்க வைத்து வாழ வைத்து தேவையான எல்லாவற்றையும் நம்மளுக்கு கொடுத்து குடும்பமாக என்னை வைத்து அவரை ஆராதிக்க செய்திருக்கிறது. அவர் கிருபை இல்லைனா நீங்களும் நானும் இல்லை. அவருடைய கிருபை இல்லைனா என்றைக்கோ நம்ம மரித்திருப்போம். ஆனால் கர்த்தருடைய கிருபை நம்மளை ரட்சித்து இன்னைக்கு வரைக்கும் அவரை ஆராதிக்க துதிக்க வைத்திருக்கிறது. அவருக்கு நன்றி சொல்லுவோமா?
என்னை காக்கும் தயவே, அணைக்கும் தயவே, எல்லாம் உந்தன் தயவே.
என்னை காக்கும் தயவே, அணைக்கும் தயவே, எல்லாம் உந்தன் தயவே. உந்தன் தயவால் நான் வாழ்கிறேன். உந்தன் தயவே என்னை தாங்கிடும். தயவால்.